ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திற்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் தற்பொழுது வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சில தினங்களுக்கு முன்னர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் கூறியிருந்தார், யாழ்ப்பாணத்திற்கு அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வரப்போகின்றார் என்று. அதனைத் தொடர்ந்து என்னென்ன விடயங்களை பேச வேண்டும் என்று மக்கள் பிரதிநிதிகளும் தயாராக இருந்தார்கள். அதை விட யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டிருந்தது. அது தொடர்பாக அந்த கூட்டத்தில் விவாதிப்பதற்கு பல தயாரிப்புகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் தற்பொழுது இந்த செய்தியை பதிவு செய்கின்ற நேரத்தில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி தலைமையிலே இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைச்சர்களான சந்திரசேகர், பிமல் ரத்நாயக்க மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர், அதேவிட யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது கூட்டம் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்திலே பல விடயங்கள் பேசப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கு முதல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த கூட்டத்தில் பேசுவதற்காக மாவட்ட அரசாங்க அதிபரிடம் நிகழ்ச்சி நிரலுக்குள் சேர்த்துக் கொள்ளுமாறு இருபது விடயங்களை உள்ளடக்கிய விடயதானங்களை அவரிடம் கையளித்ததாகவும் ஒரு தகவல் வெளியாக இருந்தது. அந்த வகையில் பல விடயங்கள் தொடர்பாக தற்பொழுது பேசப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. முக்கியமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற குறைபாடுகள் தொடர்பாக இந்த கூட்டத்திலே ஆராயப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்டில் பற்றாக்குறை இருக்கிறது, அதை தவிர விடுதிகள் அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்கள் தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் பேசப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. அதை தவிர யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற காணி பிரச்சனைகள் தொடர்பாகவும் இந்த நேரத்திலே பேசப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி தற்பொழுது கலந்து கொண்டிருக்கின்றார். அதனை தாண்டி பல கூட்டங்களில் அவர் கலந்து கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. மக்களின் பிரச்சனைகள் தொடர்பாக ஆராயக்கூடிய வகையிலே அவரது செயற்பாடு அமையும் என்று ஜனாதிபதி ஊடக பிரிவு ஏற்கனவே தகவல் வெளியிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் அவர் இவ்வாறு விஜயம் செய்திருக்கின்றார். இந்நிலையில் அவர் பல கூட்டங்களில் கலந்து கொள்ள போகின்றார் என்கின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது தவிர மாவை சேனாதிராஜா அவர்கள், தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் நேற்று முன்தினம் இரவு பத்து மணி அளவிலே யாழ் போதனா வைத்தியசாலையிலே உயிரிழந்திருந்தார். அது தொடர்ச்சியாக அவரது சடலம் அவரது இல்லத்தில், அதாவது மாவிட்டபுரம் தெல்லிப்பளை பகுதியில் இருக்கிற அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. பலரும் அங்கு சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். இலங்கைக்கான இந்திய துணை தூதுவர் உள்ளிட்ட பலர் அங்கு சென்று அஞ்சலி செலுத்தி வந்திருக்கின்றார்கள். அதை தவிர மேலும் பலர் அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவரது இறுதிக்கிரியை அவரது இல்லத்தில் எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மூன்று மணி அளவில் இடம்பெற இருப்பதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் மாவை சேனாதிராஜாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தொடர்பான செய்திகளும் வெளியாக இருந்தது. எனவே தொடர்ந்து அவர் மாவை சேனாதிராஜாவின் இல்லத்துக்கு சென்று அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவார் என்று கூறப்படுகின்றது. எனவே அது தொடர்பான எனவே அது தொடர்பாகவும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. யாழ்ப்பாண மக்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்த பல ஜனாதிபதிகளை பார்த்து விட்டார்கள். கடைசியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க வரைக்கும் அனைவருமே வருவது, பிரச்சனைகளை கேட்பது. ஆனால் எந்த பிரச்சனைகளையுமே எந்த பிரச்சனையுமே முழுமையாக தீர்க்கப்படவில்லை. அதனை தாண்டி ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது இரண்டு வீதமான பிரச்சனைகள், மூன்று வீதமான பிரச்சனைகள் தான் இவ்வளவு காலம் இருந்த ஜனாதிபதிகள் எல்லாம் ஒன்றாக இருந்து தீர்த்து வைத்திருக்கிறார்கள். அதனை தாண்டி யாழ் மக்கள் முன்வைத்து வருகின்ற பிரச்சனை இன்னும் ஐம்பது வீதம் கூட தீர்த்து வைக்கப்படவில்லை என்றுதான் கூற முடியும். அந்த வகையில் தனியார் காணிகள் அரசு படையினர் வசம் இருக்கின்றது, சுற்றுலா தலங்கள் அரசு படையினர் வசம் இருக்கின்றது, ஆலயங்கள் அரசு படையினர் வசம் இருக்கின்றது. ஏற்கனவே விடுவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட காணிகள், அதாவது தனியார் காணிகள் அவர்களிடம் இன்னுமே போய் சேரவில்லை. இவ்வாறு பல பிரச்சனைகள் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றன. அதனை தாண்டி பல குறைபாடுகள் அரசு திணைக்களங்களிலே இருக்கின்றது. எனவே அனைத்தையுமே நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க மீது பெரும் எதிர்பார்ப்பில் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்களித்திருந்தார்கள். அவர்களின் ஆதரவுடனே தற்பொழுது இருக்கின்ற அமைச்சரவையாக இருக்கட்டும், நாடாளுமன்றமாக இருக்கட்டும், அல்லது அனுர அரசாக இருக்கட்டும் அமைந்திருக்கின்றது. இப்படியான நிலையில் அந்த பிரச்சனைகளை அனுரகுமார திசாநாயக்க ஒரு அளவாக தீர்த்து வைப்பார் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. ஆனால் நடக்குமா இல்லையா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்த்.